Hi hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, thread Bangles வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பேங்கிள் வந்து பார்த்தோம்னா நான் என்னுடைய ஓன் யூஸ்க்காக நான் வந்து ரெடி பண்ணேன். நம்மளுடைய ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி கலர் வந்து நம்ம சூஸ் பண்ணிவிட்டு நமக்கு பிடிச்ச டிசைன்லேயே வந்து நம்ம வீட்டிலேயே வந்து மேக் பண்ணலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நூல் வந்து எடுத்திருக்கேன். சில்க் த்ரெட்டுன்னு சொல்லி இதில் கடையில் விற்கும். அது ஒன்று எடுத்துக்கிட்டேன். க்ளூ வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். பேங்கிள் வந்து பிளாஸ்டிக் பேங்கிள் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த valayal வந்து பார்த்தோம் அப்படின்னா பழைய valayal இருந்தாலும் அதை நாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேலண்டரில் வந்து நான் வந்து அந்த நூலை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சுற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ நீங்கள் உங்களுடைய valayal சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதில் வந்து சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று விழாமல் லைனாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் கேலண்டரில் வந்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நூலுக்கு மேலே வந்து க்ளூ வந்து நாம் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வந்து காய வச்சுருங்க. காய வச்சுட்டு இந்த மாதிரி அது கொஞ்சம் பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஸ்கேல் வந்து ஒன்று எடுத்து இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அந்த கேலண்டர்லேருந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த நூல் எல்லாமே சேர்த்து வச்சு நான் வந்து மேலே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ எடுத்தோம் அப்படின்னா நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை வந்து எடுத்து விட்ருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நூல் வந்து ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் லைனாக இருக்கிற மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி நான் வந்து ஒரு பக்கம் க்ளூ போட்டு வந்து ஒட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு சுற்றுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து valayal வந்து எடுத்துக்கோங்க. valayal வந்து கொஞ்சமாக வந்து உள்ளே வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம அந்த நூலை வந்து அப்படியே நம்ம வந்து ஒட்ட வச்சுக்கலாம். ஒட்டிட்டு உடனே வந்து சுற்ற ஆரம்பிச்சிடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து காஞ்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இந்த மாதிரி லைனாக வந்து கரெக்டாக கேப் விழுகாத மாதிரி சுற்ற ஆரம்பிங்க.
சுற்றும்போது நல்லா அந்த டைட்டாக நீங்கள் வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு அந்த நூல் வந்து லூஸ் ஆகாத மாதிரி கரெக்டாக வந்து டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வந்து சுற்றிக்கோங்க. இப்போ இது வந்து ஃபுல்லாக சுற்றி முடித்ததுக்கப்புறமேட்டு லாஸ்ட்டாக இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து கொஞ்சம் உள்ளே வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை வந்து கரெக்டாக அந்த valayal சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு நல்லா அந்த க்ளூவில் வந்து நீங்கள் அமுக்குனீங்க அப்படின்னா அது அப்படியே வந்து பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா காய விட்டுடுங்க. ஸோ இப்போ வந்து நான் ரெண்டு Bangles வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்திருக்கேன். ஸோ இது மேலே வந்து நான் இப்போ வந்து டெக்கரேட் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் ப்ளூ கலரில் வந்து சில்க் த்ரெட்டு வந்து எடுத்துக்கிறேன். அப்புறமேட்டு என்கிட்ட ஒயிட் பீட்ஸ் வந்து இருந்துச்சு, அதை நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வச்சு தான் நான் வந்து மேலே வந்து டெக்கரேட் பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ கலர் நூல் வந்து அதே மாதிரியே வந்து கேலண்டரில் வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேன். சுற்றி எடுத்துட்டு அதில் வந்து பேங்கிள்ஸில் உள்ளே வந்து க்ளூ வச்சு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே காயிற மாதிரி விடுறேன். விட்டுட்டு அதில் இன்னொரு பக்கம் இருக்குது இல்லைங்களா, இன்னொரு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி பீட்ஸ் ஒயிட் கலரில் பீட்ஸ் வந்து எடுத்து நான் அதில் வந்து கோர்த்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு valayal சுற்றி நான் வந்து அந்த ஒயிட் பீட்ஸ் வந்து நான் இது பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து அந்த valayal சுற்றி வர்ற மாதிரி அந்த பீட்ஸை வந்து நான் அதில் வந்து கோர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த நூலில் அந்த ஒரே ஒரு ஒயிட் பீட்ஸை மட்டும் நான் எடுத்து இந்த மாதிரி வந்து நான் இது பண்ணிக்க போகிறேன். இப்போது ஒவ்வொரு பீடாக வச்சு நம்ம வந்து இதில் வந்து சுற்ற போகிறோம். அந்த பீடு நம்ம பீட்ஸ் வந்து நம்ம அதில் வைக்கிறோம் இல்லைங்களா, அது அங்கேயும் இங்கேயும் நவராமல் இருக்கிறதுக்கோசரம் லைட்டாக வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீட்ஸை ஒரே ஒரு பீட்ஸை மட்டும் எடுத்து நான் அப்படியே உள்ளே விட்டு நூலை வந்து சுற்றி எடுத்துக்கிறேன். அந்த சுற்றும் போது அந்த நூலை வந்து கொஞ்சம் டைட்டாக நம்ம கரெக்டாக பிடிச்சிக்கணும். இப்போ அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டில் சுற்றும்போது அதே மாதிரி ஒரே ஒரு பாசியை மட்டும் நடுவில் வச்சு நம்ம வந்து லைட்டாக அந்த க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒவ்வொரு இதாக நம்ம வந்து சுற்றி எடுத்துக்க போகிறோம்.
நம்பிக்கையை பத்தி கேள்வினா அதுக்கு பதில் பார்லே பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாரு.
அதே மாதிரியே அடுத்தடுத்து நான் ஒவ்வொரு பாசியாக வச்சு வச்சு இந்த மாதிரி வந்து சுற்றி எடுத்துக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வந்து இதை வந்து சுற்றி எடுத்துட்டோம். அதே மாதிரி கடைசி பீடு வந்து இப்போ நம்ம சுற்றும் போது நம்ம ஃபஸ்ட்டு அந்த பேஸ் இது சுற்றணும் இல்லைங்களா, அதே மாதிரியே நூலை வந்து கடைசி நூலை உள்ளே வந்து நம்ம வந்து ஒட்ட போகிறோம். அதுக்கு உள்ளே வந்து க்ளூ கொஞ்சமாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த நூலை வந்து அந்த பாசியோட அளவுக்கு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம வந்து ஒட்ட வச்சுக்கணும்.
The pitch, we've got one of the greatest players
ஒட்ட வச்சுட்டு உடனே வந்து இது பண்ணிடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அந்த க்ளூ வந்து நல்லா காயணும். ஸோ காயிற வரையும் வந்து வெயிட் பண்ணுங்கள்.
maybe this week.
இப்போ அதில் லைட்டாக வந்து க்ளூ அப்ளை பண்ணி நல்லா வந்து நான் அதை ஒட்ட வச்சுக்கிறேன்.
For me, this pitch looks like it's going to last the entire uh, forty
இப்போ இது நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வந்து நல்லா வந்து காயணும்.
Ball first and bat second. Well, there it is. V C have the ball first. I reckon it's a target in around that one eighty. We're going to hedge our bets a little bit because we
okay, இப்போ வந்து நமக்கு வந்து bangle வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நமக்கு வந்து என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் வந்து நம்ம மேக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கலரும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சாரீக்கு கலர் தகுந்த மாதிரி சுடிதாரு இந்த மாதிரி நமக்கு என்ன கலர் வேணுமோ அந்த மாதிரி கலரில் வந்து நம்ம அந்த நூலை வந்து செலக்ட் பண்ணி நம்மளே வந்து நம்மளுடைய ஓன் யூஸுக்கு வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து valayal மேக் பண்ணணுன்னாலும் மேக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்லையும் மேக் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.